உங்களோட ஒரு ஈவில் சைடா நான் பார்க்கறேன். யானை பேய்.
முத்துக்குமரன் வந்து நான் கவனித்ததில் பேய்க்கெல்லாம் ஒரு பேய், டெவிலு இப்படிலாம் சொல்கிற மாதிரி ஒரு ஸ்பெஷல், நீங்கள் ஸ்பெஷல் பஸ் இருக்கிறதே ரொம்ப அற்புதமான ஒரு பேய். வெறும் விளையாட்டுக்காக இயற்கையை இல்லாமல் செயற்கையாக செஞ்சு விட்ட பொம்மை இந்த குமரன். மண்டைக்குள்ள முழுக்க விளையாட்டு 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 விளையாட்டு. இதை செய்யும் பொழுது பாசமாக ஊட்டுறதுல கூட நான் அதை விளையாட்டை பார்க்குறேன். ஸோ அதனால் இந்த பேய் ஒரு விளையாட்டு பேய் அப்படிங்கிறதுனால குமரனுக்கு ஒரு விளையாட்டு பேயாக கொடுக்குறேன். பாரு, சொல்றதுக்குள்ளேயே பேய் அடங்க மாட்டேங்குது. நல்லா சங்கிலி போட்டு நாலு இடத்துல கட்டி வச்சாலும் இந்த பேய் அடங்காது. இந்த பேயை வந்து எனக்கு ரொம்ப பிடிச்ச பேய் தான் இருந்தது பிகினிங் எல்லாம். எல்லா பேய்க்கும் ஒரு வரையறை இருக்கு. ஆனால் இந்த பேய் அடுத்த நொடியில் என்ன பண்ண போகுதுன்னு யாருக்குமே தெரியாது. இது ஒரு அடங்காத பேய். தயாராக தான் இருக்கேன், என்ன பண்ணுவேன்னு பார்க்கலான்ட்டு. அதுக்கப்புறம் தாதா மாஸ் ஒரு கண்ணை கவனிச்சு நல்லா சொல்லிடுவேன்.
சொல்லுங்க, இப்படி கண்ணு பார்த்துக்கோங்க.
ஆமாம், மாசுக்கெல்லாம் மாசு எங்கள் தலைவி ஜாக்.
சொல்லுங்க.
எப்படி முத்துக்குமாரன கேமை பற்றி பாராட்டி சொன்னோம் ஜாக், நான் மனசார சொல்கிறேன், உன்னை ஒரு ஒரு நல்ல ஒரு செல்ஃபிஷான பேய் அப்படின்னு நான் நினைப்பேன். எப்படின்னா, நீ உன்னை பற்றி மட்டுமே உன்னுடைய இலக்கு, எதுக்காக இங்கே வந்தவங்கிறதுல மிக தீவிரமான பேய். அதில் ஜாக் அடிச்சுக்க ஆளே கிடையாது. ஷார்வாள்
வைகை நதி.
நெஞ்ச நக்கி கொடுக்குற பேய் ஒன்று இருக்கு தெரியுமா இந்த வீட்லயே?
ஏய்,
நெஞ்சு நக்கி கொடுக்குற பேயா?
நக்கி கொடுக்குற பேயா?
போடா பேய. ஐயோ, இவன் தண்ணி குடிச்சா எனக்கும் வச்சு கொடுத்துருவான். குடலே வெந்து போச்சு எனக்கு. சாப்பிட விடாம சாறு கூட்டு சாறு கூட்டு எனக்கு பசியே போயிடும். All okay, all sir sir கொஞ்சம் பேய் நீ எப்படி சொல்றது, ஒரு கன்சிஸ்டன்சி இல்லாத ஒரு பேய். இப்போ மஞ்சரி மஞ்சரி மஞ்சரின்னு சொல்லி டார்கெட்ல அடிச்சு கிளப்பும் இந்த பேய். கிளப்புனதுக்கு அப்புறம் ma'am Manjari ma'am all good அப்படின்னு. அப்பதான் மஞ்சரி அடுத்த நாமினேஷனுக்கு தயாராகும் போது ஆல் கோட். அடுத்தது சாச்சனா, சாச்சனா குட்டி. சாச்சனாக்கு தீபக்கும் எப்பவுமே ஒரு கருத்து ஒன்று வச்சிருந்தேன். அது ரெண்டு பேர்த்துக்கு அந்த கருத்து அன்னைக்கு சொல்லிட்டு இருந்தேன் வெளியே நினைக்கிறேன். ட்ரெயின் வந்துருச்சு ட்ரெயின் வந்துருச்சு வாங்க வாங்கன்னு சொல்லுவோம். உங்களுக்கு தான் சொன்னேன்னு நினைக்கிறேன். நேர்ந்து இல்லை, வாங்க வாங்க ட்ரெயின் வந்துருச்சு ட்ரெயின் வந்துருச்சு வாங்க வாங்கன்னு எங்க இருந்து சொல்லுவீங்க?
ஆ, சொன்னீங்க சொன்னீங்க,
பிளாட்ஃபாரத்தில் தானே. ஆனா இவங்க ரெண்டு பேரும் அப்படி கிடையாது. ரயில்வே ட்ராக்குள்ளே வாங்க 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 வாங்க. அவசர அவசரத்தை ரெண்டு பேர்த்துக்குமே பொருந்திரும் தலைவர். அது ஒரே ஆன்சர் தான்.
கரெக்டு தான், சொல்லுங்க.
அவசரத்தின் உச்சம் ரெண்டு பேருமே. இது குட்டி பேய், அது பெரிய பேய். பேயில ஜெராக்ஸ் பாத்திருக்கியா? பேசவே கூடாது. ஆக்சுவலா நீ போய் அவரை புடுங்கின பாத்தியா அந்த பூவை, எனக்கு அதுதான் ஹைலைட். சபாஸ். இப்ப நீ கேப்டனா இருந்தீங்கன்னா எதை புடுங்குவோன்னு எனக்கு ஸோ அடுத்தது மஞ்சரி. ரொம்ப நாகரிகமான பேய், ஒரு கார்ப்பரேட் பேய்.
கார்பரேட் பேயா?
நீங்க எல்லாம் சாதாரணமா நினைக்கிறீங்க இந்த பேயை. இந்த பேய்க்கு நீங்க மிகப்பெரிய டிஸ்கஷன் வைக்கணும். ஒண்ணு, மஞ்சரி இருந்தா அங்க பிரச்சனை இருக்கணும், இல்லைன்னா எங்கேயாவது கூட்டமா பிரச்சனை இருந்தா அங்க மஞ்சரி இருக்கணும்.
ஈவில் ஈவில் சைடு வந்துருங்க தயவு செய்து. கிரௌனை கழட்டி வச்சுட்டு வந்துருங்கன்ற.
ஐயோ, பல வகையில அர்த்தம் இருக்குது.
ஐயோ,
நீங்க
ஈவில் வந்துருங்க தயவு செய்து.
இவரையா போய் நீங்க பேசல பேசலன்னு சொல்லிட்டு இருந்தா.
அதுக்கப்புறம் இந்த இருபத்தோரு பேர்த்துல எல்லா பேய்க்கும் ஒரு பேர் இருக்கு. பேரே வைக்காத ஒரு பேய் தான் இந்த பேய். பேயிலேயே இப்படி பேய் தான் என்னதான்டா கேள்வி. டேய் உனக்கு டேய் உனக்கு டைப்பர் வாங்குறதாண்டா பேலன்ஸ். நீ பாரு, பேயிலேயே இந்த பேய் வந்து ஒர்க் அவுட் ஆகாத பேய், அவ்வளவுதான். அடுத்தது தர்ஷிகா. இல்ல, சில பேயெல்லாம் ரொம்ப கன்னிங்கா இருக்கும்டா, காட்டவே காட்டாது வெளியே என்ன நினைக்குதுன்னு. அது இந்த பேய் அப்படி இல்லை, சுட சுட அப்படி கண்ணில் கண்ணு டெவில் கண்ணு உங்களுக்கு தெரியல, கண்ணு அப்படி பார்த்தாவே அப்படின்னாவே நமக்கெல்லாம் குஜு குஜு குஜுன்னு ஆயிடும் சம்டைம்ஸ். அந்த நாமினேட் பண்றப்பதான் தெரியும் உங்களை வந்து நீங்க எப்படி நிக்கிறீங்க. நிக்கும் போதே அந்த ஜாக்கிக்கு தான் நினைக்கிறேன் உள்ள நான்லாம் குப்புக்குன்னு ஆடிட்டேன். என்ன அது அப்படி உள்ளிருந்து ஒருத்தன் வரான் பாரு, எத்தனை நாள் கேரி பண்ணி பண்ணி வைப்ப நீ? பழைய சோத்தை ஃப்ரிட்ஜில் கொஞ்ச நாள் வைக்கலாம், இது ஃப்ரிட்ஜே கெட்டு போனதுக்கு வச்சு
ஐயா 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 தக்கியா.
அவ்வளவு ஒரு விஷயத்தை நீங்க தாங்கி ஒரு ஒரு நாமினேஷனையும் பாக்குறேன். நான் ஒண்ணு மட்டும் கிடையாது, ஒரு ஒரு நாமினேஷனையும் பார்த்துக்கிட்டே இருப்பேன். மற்றவெல்லாம் தேடுவான், ஆனா நீ மட்டும் ஓடி வருவ சொல்றதுக்கு. போன வாரம். சோ இப்படிப்பட்ட டெவில்கள் கூட அதுக்கு ஒரே தான். அதான் ட்ரெயின் சொல்லிட்டேன்ல, ரெண்டு பேத்துக்கு ஒரே காரணம் தான். உங்க ரெண்டு பேத்துக்கு ஒரே காரணம் தான், அவசர கொடுக்க. முந்திரி கொட்டை தப்பா சொல்லிட்டேன், முந்திரி கொட்டை அவசர கொடுக்க, இது எல்லாமே இந்த ரெண்டு பேய்களுக்கு சொந்தமானது. வேற எதையும் நான் பார்த்ததே இல்லை இது வரைக்கும். சோ இப்போ ஆன் ஓ சாரி ஓ இல்ல இல்ல நன்றி வணக்கம்.
டயப்பர் பேடா.
சான்ஸே இல்ல, man of the match.
Angel number one.
Angel number one.
Super.
யார் யா நீங்க?
பிடித்த ஏஞ்சல். அவ்வளவுதான்.
Super super Ranjith sir.
இரவு ஏழு முப்பது.
சரி, அப்படியே ரேங்கிங்.
ரஞ்சித் ரசிக்கும்படி இருந்தது. என்ன, இதை பார்க்க மக்களுக்கு அறுபது நாள் காத்திருக்க வேண்டியிருந்தது.
Sorry Bigg Boss.
Ranjith Anna, game begins from now.
Thank you Bigg Boss. Sorry.
Now on.
உட்காருங்க.